தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய புவிசார் குறியீடுகள் 1. ஆரணி. பட்டு. 2. காஞ்சிபுரம். பட்டு. 3. ஈரோடு. மஞ்சள். 4. சேலம். வெண்பட்டு, சுங்குடிச் சேலை, பேப்ரிக் துணி, ஜவ்வரிசி. 5. பவானி. போர்வைகள். 6. பத்தமடை. பாய். 7. நீலகிரி. பாரம்பரிய பூத்தையல், தேயிலை, தேநீர். 8. திருபுவனம். பட்டு. 9. ஊத்துக்குளி. வெண்ணெய். 10. திண்டுக்கல். பூட்டு. 11. காரைக்குடி. கண்டாங்கி சேலை. 12. பழனி. பஞ்சாமிர்தம். 13. தஞ்சாவூர். தலையாட்டி பொம்மைகள், ஓவியங்கள், வீணை, கலைத்தட்டு, நெட்டி வேலைப்பாடு. 14. கோவில்பட்டி. கடலை மிட்டாய். 15. மணப்பாறை. முறுக்கு. 16. கோயம்புத்தூர். கோரப்பட்டு சேலை. மாவு அரைக்கும் இயந்திரம். 17. மதுரை. சுங்கபுடி சேலை, மல்லிகை. 18. மார்த்தாண்டம். தேன். 19. நகமம். காட்டன் சேலை. 20. மயிலாடி. கற்சிற்பம். 21. மானாமதுரை. மண்பாண்டம். 22. ஊட்டி. வர்க்கி. 23. கம்பம். பன்னீர் திராட்சை. 24. ஆத்தூர். வெற்றிலை. 25. சோழவந்தான். வெற்றிலை. 26. ஸ்ரீவில்லிபுத்தூர். பால்கோவா. 27. நாகர்கோயில். கோவில் நகைகள். 28. திருச்சி. கிழக்கிந்திய தோல். 29. சுவாமிமலை. வெண்கலச் சிலை. 30. ஈத்தாமொழி. நெட்டை தென்னை. 31. நரசிங்கம்பேட்டை. நாதஸ்வரம். 32. சிறுமலை. மலைவாழை. 33. விருப்பாச்சி. மலைவாழை. 34. மலபார். மிளகு. 35. செட்டிநாடு. கொட்டான்கள். 36. நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு. 37. திருபுவனம். பட்டுப்புடவை. 38. கொடைக்கானல். மலைப்பூண்டு. 39. மகாபலிபுரம். கற்சிற்பம். 40. அரும்பவூர். மரசிற்பம். 41. கருப்பூர். களம்கரி ஓவியங்கள். 42. கன்னியாகுமரி. கிராம்பு. 43. வேலூர். முள்ளு கத்தரிக்காய். 44. ராமநாதபுரம். குண்டு மிளகாய். 45. மயிலாடுதுறை. தைக்கால்புரம் பிரம்பு வேலைப்பாடுகள். 46. மானாமதுரை.
மண்பாண்டம். 47. உடன்குடி. பனம்கற்கண்டு. 48. ஆத்தூர். வெற்றிலை. 49. திருவண்ணாமலை. ஜட்டேரி. நாமக்கட்டி. 50. தஞ்சை மாவட்டம் வீரமாகுடி. செடி புட்டா சேலை.